உலகெங்கும் வாழும் NextGen Astro நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்னோட பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சுக்கிர பகவான் மேஷ ராசிக்கு வருகின்ற மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி பெயர்ச்சி ஆக போறார். அடுத்த ஒரு மாத காலம், அதாவது ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் அந்த ராசியிலிருந்து அனைத்து விதமான விஷயங்களையும் பன்னிரெண்டு ராசிகளுக்கு கொடுக்க போறாரு. அனைத்து விதமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் வந்தீங்கன்னா சுகபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். வீடு, மனை, வாகனம் சார்ந்த விஷயங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா உங்க ஜாதகத்துல sukran பலமா இருந்தா மட்டும்தான் நீங்க சந்தோஷமா இருக்க முடியும், பொருளாதார வளர்ச்சி இருக்க முடியும், வீடு, வண்டி, வாகனம் இருக்கும். அதே மாதிரி உடல்நிலை சார்ந்த விஷயங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான் தான். அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல sukran பலமா இருக்கா அப்படின்னு ஒரு ஜாதகத்தை பார்ப்போம். அது போல கோச்சாரத்திலையும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆவார். அந்த பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரி யோக பலன் கொடுக்க போகுது அப்படின்னு தான் அந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. kanni ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். kanni ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திர அன்பர்கள். இந்த kanni ராசியில உச்சம் அடையக்கூடிய கிரகம் புத பகவான். அதனால இந்த kanni ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே எல்லாத்துலயும் ஜெயிக்கக்கூடியவர்கள் இந்த kanni ராசி அன்பர்கள். நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை இருக்கும்னா கடந்த ஒன்றரை வருஷத்துல கடன் இல்லாதவர்கள் யாருமே கிடையாது kanni ராசியில பிறந்தவங்க. கடன் சுமை அதிகமாக பெற்றவர்கள் kanni ராசி. கடன்னா கடன், ஊர்பட்ட கடன். அதுவும் பிசினஸ் பண்றவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா நிறைய கடன் வந்து மாட்டிக்கிட்டு இப்ப கம்பெனியை மூடிடலாமா, இல்ல ஊரை விட்டு ஓடிடலாமா, இல்ல தேவையில்லாத பிரச்சனையை நம்ம பெருசா சந்திப்போமான்னு ஒரு பயத்துல இருக்கீங்க. கடுமையான பொருளாதார நெருக்கடியில இருக்கீங்க. எல்லாம் இப்ப எங்கேயுமே பணம் வரல சார், முதல்ல கேட்டா எல்லாரும் கொடுப்பாங்க, இப்ப யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் இந்த kanni ராசி என்பவர்களுக்கு. அது மட்டும் இல்லாம வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலையில நிறைய பிரச்சனைகள், நெருக்கடி, வேலை இழப்பு, வேலையில் நிறைய தொந்தரவு, நிறைய பாலிடிக்ஸ், நெருக்கடி, டார்ச்சர் தான் பயங்கரமா சந்திச்சிருப்பீங்க. நிறைய பேர் வேலை விட்டுட்டு வேலை தேடலாம்னு நினைச்சவங்களுக்குலாம் வேலை வாய்ப்பு போயிருச்சு. இப்போ ஆறு மாசம் வேலை இல்லாம இருக்கேன், மூணு மாசம் வேலை இல்லாம இருக்கேன். முக்கியமா பாத்தீங்கன்னா ஃபாரின்ல இருக்கவங்க ரொம்ப கடுமையான நெருக்கடியில இருக்கீங்க. வேலை போய் பிரச்சனை ஆகி நிறைய பேருக்கு திருமண உறவுகள்ல பாதிப்பு, கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு, குடும்பத்துல நிறைய சண்டை, பிரச்சனைகள், எல்லா விதமான கஷ்டத்தையும் அனுபவிச்சிட்டேன் சார் வாழ்க்கையில. ஒரு படிக்கிற பசங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அப்பா அம்மா அவ்வளவு டார்ச்சர் பண்ணுவாங்க, ஒழுங்கா படிக்கலையே. அதே மாதிரி ஒரு நீங்க ஒரு டிகிரிக்கு அப்ளை பண்றீங்க, ஒரு ஏதாவது வேற ஏதாவது கிளாஸ்க்கு போறீங்க அப்படின்னா அவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை தான் இருக்கும். வாத்தியார்கிட்ட சண்டை, நீங்க போய் ஒரு வாய்ப்பு தேடணும்னு கிடைச்சா கிடைக்காது.
கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாம் நிறைய பேர் எழுதி எழுதி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தோல்வி மட்டுமே வந்துடும். அதனால பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய விரக்தி, எனக்கு இதுக்கு மேல வாழ்க்கையில வாழ முடியாதோ, எனக்கு திறமை இல்லையோ, எனக்கு தான் எல்லாம் இப்படி நடக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியை உங்களுக்குள்ள கேட்கக்கூடிய ஒரு அமைப்பை கடந்த காலகட்டத்துல இருந்தது. அதே போல நிறைய பேருக்கு உடல்நிலையில மிகப்பெரிய பாதிப்பு, மனநிலை பாதிப்பு. சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா தேவையில்லாத கனவுகள், தேவையில்லாத மைண்ட்ல தேவையில்லாத பிரச்சனைகளை போட்டுக்கிட்டு ஐயோ நம்ம அதை செய்யலாமா வேணாமான்னு ஏதோ ஒரு வருத்தத்துல ஒரு நெருக்கடியில இருக்கீங்க. அதே போல சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள், உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் ஒரு பிபி வந்திருக்கும், சுகர் வந்திருக்கும், அதனால ஒரு ஆப்ரேஷன், திடீர்னு ஹாஸ்பிட்டல்ல போய் ஒரு அட்மிட் ஆகிற மாதிரி சூழ்நிலை. சாதாரண வாந்தி தான் இருந்திருக்கும் கடந்த காலத்துல, வாந்திலாம் எடுத்து அடுத்த நாள் காலம் சரியாயிருக்கும். ஆனா கடந்த ஒன்றரை வருஷத்துல பாத்தீங்கன்னா அதுக்காக ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகி பத்து நாள் ஆகி டெஸ்ட் எல்லாம் எடுத்து கடைசியில ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கன்னிராசி என்பவர்கள் இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இதுல வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவ்ஸும் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு. முதல்ல பாசிட்டிவ் என்னன்னு பார்ப்போம். பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லும்போது எட்டாம் இடம் சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். முதல்ல அது தெரிஞ்சுக்கங்க. அது மட்டும் இல்லாம கன்னி ராசி என்பவர்களுக்கு தனாதிபதி சுக்கிர பகவான், அவரு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய திடீர் அதிர்ஷ்ட திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்காரு. அப்ப என்ன பண்ணலாம்னா இந்த காலகட்டத்துல அப்ப நான் லாட்ரி வாங்கலாமா சார், அப்ப எங்கேயாவது பணம் ஏதாவது பெருசா ஏதாவது கிடைச்சிருமா சார் அப்படிலாம் நிறைய பேர் கேட்கறவங்க இருக்கீங்க. அந்த மாதிரி யோசிக்காதீங்க எப்பவுமே. திடீர் அதிர்ஷ்டம் சொல்லும் போது என்னன்னா ஏற்கனவே நீங்க செய்த உழைப்பிற்கு கிடைக்கக்கூடியதுதான் திடீர் அதிர்ஷ்டம். சும்மா அப்படியே வானத்துல இருந்து எதுவும் எல்லாம் விழுந்துராது விழுந்துராது, கவலைப்படாதீங்க. அப்படிலாம் நடந்தா எல்லாருமே கடவுளாயிரும், எல்லாருக்குமே பிரச்சனையே இருக்காது. உங்களுடைய பழைய காலத்துல, அதாவது முன் ஜென்மத்துல இல்ல இப்ப நீங்க கடந்து வந்த பாதையில நீங்க செய்த முயற்சிகளுக்கு கடந்த காலகட்டத்துல கிடைக்காம இருந்திருக்கும் சில விஷயங்கள். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிசினஸ் பண்ணிருக்கீங்க வச்சுக்கோங்களேன். பிசினஸ் பண்ணிருப்பீங்க, நீங்க எங்கேயா பொருள் சப்ளை பண்ணி பணம் வராம இருக்கலாம். அந்த பண வரவுகள் திடீர்னு ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. இல்ல நீங்க ஏதாவது ஒரு லோன் அப்ளை பண்ணிருப்பீங்க, கடந்த காலகட்டத்துல கிடைச்சிருக்காது, அது கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. திடீர்னு யாராவது ஒரு ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி இது மாதிரி வந்து நான் ஒரு இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன், நீ ஏதாவது பிஸ்னஸ் பண்றேன்னு சொன்னீங்க, நான் வேணா இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்கும். உறவுகள் மூலமாக ஏதாவது பண வரவுகள் வர வேண்டியிருக்கு, இல்லை நீங்க ஏதாவது கேட்டிருக்கீங்க அப்படின்னா அவங்க ஏதாவது உதவிகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா கொடுப்பாரு. அதுல எந்த டவுட்டும் கிடையாது. நீங்க செய்த உழைப்பிற்கு ஏத ஊதியத்தை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பாரு. சார் நான் ஒண்ணுமே செய்யலையா சார், நான் ஒண்ணுமே செய்யலாம் கொடுக்க மாட்டேன், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அப்படிலாம் யாருமே கன்னிராசி என்பவர்கள் இருக்க மாட்டீங்க. உழைப்பு உழைப்பு உழைப்பு, உயர்வு உயர்வு உயர்வு, இதுதான் உங்களுடைய தாரக மந்திரமா இருக்கும்.
அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க ஒரு எக்ஸ்பர்டைஸா இருப்பீங்க, அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. எதாவது விஷயம் நீங்க எதை செஞ்சாலும் சரி, அதுல ஒரு நிபுணத்துவம் இருக்கக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி. அந்த நிபுணத்துவத்துக்கான ரெகக்னேஷன், அங்கீகாரம், அதற்கான வருமானம் கிடைக்காம இருந்திருக்கும், அதெல்லாம் இப்ப கிடைக்கும் நேரம். அதே மாதிரி நிறைய பேருக்கு உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய நேரம், வேலை மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரம். கடந்த காலகட்டத்துல அப்ளை பண்ணிருப்பீங்க, கிடைச்சிருக்காரு. ஆனா திடீர்னு யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்ணி நீங்க அப்ளை பண்ணிருக்கீங்க, இன்டர்வியூக்கு வாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு திடீர்னு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய நேரம், வேலையில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம். அதே போல இடம் மூலியமாக, வீடு மூலியமாக, சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்னன்னா இடம், வீடு, வண்டி, வாகனம், இதன் மூலமாக அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஒரு இடம் விற்க முடியல வச்சுங்க, திடீர்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணி நான் அந்த இடத்த வாங்கிக்கலாம்னு இருக்கேன், உங்ககிட்ட ஏற்கனவே பேசுனேங்க, அன்னைக்கு என்கிட்ட பணம் இல்லை, இப்ப என்கிட்ட பணம் இருக்கு, எனக்கு லோன் கிடைச்சிருக்கு, நான் அந்த இடத்த வாங்கிக்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னா கூட அது ஒரு திடீர் அதிர்ஷ்டமே. அதன் மூலமாக உங்களுடைய நீண்ட கால பொருளாதார பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அதற்கான முயற்சிகளை இந்த கன்னிராசி என்பவர்கள் கண்டிப்பா செய்யலாம். அதே போல வெளிநாடு யோகம் உண்டு. திடீர்னு பாத்தீங்கன்னா எங்க இருந்தா ஒரு விசா கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, அதை கிளியர் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்க, அதுல ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. இந்த மாதிரி பலவிதமான திடீர் அதிர்ஷ்டங்களை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா கொடுக்கப்படுறாரு. அதுல எந்த டவுட்டும் கிடையாது. இதுல பின்னாடியே என்ன பிரச்சனை அப்படின்னா, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் போது திடீர்னு அதுல பிரச்சனையும் கொடுப்பார். அப்ப என்ன பண்ணணும், என்ன மாதிரி பிரச்சனை வரும் அப்படின்னா, யாராவது பணம் தரேன்னு சொல்லுவாங்க, அவங்க அவங்களுடைய எதிர்பார்ப்பு, அதுக்கான ரிட்டர்ன்ஸ் அவங்க அதிகமா எதிர்பார்ப்பாங்க. இல்ல ஒரு வட்டிக்கே வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிக வட்டிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். அதுல மட்டும் கேர்ஃபுல்லா இருங்க, அந்த பணத்தை வாங்காதீங்க. பேங்க் லோன் போங்க, ஒரு நியாயமான வட்டி கொடுக்குறாங்கன்னா வாங்கிக்கோங்க. இல்ல இல்ல சார் எனக்கு ஒரு ஒரு லட்சம் வந்தா நான் திருப்பி ஒரு மூணு லட்சம் சம்பாதிச்சிருவேன், ஒரு லட்சம் வந்தா பத்து லட்சம் வெளியில இருந்து வாங்கிடுவேன் அப்படின்னு நினைச்சு அதிக வட்டிக்கு போகாதீங்க. சேஃபா இருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. இல்லைன்னா கடுமையான பாதிப்புகள் உங்களுக்கு வந்தே தீரும். அது எந்த டவுட்டுமே கிடையாது. நீங்க அதுல இருந்தா மாட்ட போறீங்க திருப்பி. அதை செய்யாம இருப்பது சிறப்பு, சரிங்களா? ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வேலை கிடைக்குது அப்படின்னா, வேலை கிடைக்கும் போது நீங்க போகக்கூடிய இடம் உங்களுக்கான நல்ல வாய்ப்பு கொடுக்குமா, உங்களுக்கு நல்ல சம்பளம் கரெக்டா கொடுப்பாங்களா, ஒரு நல்ல ரெப்யூட்டட் கம்பெனியை பார்த்துட்டு போங்க. இல்லைன்னா அதுல ஒரு ஏமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாடுக்கு முயற்சி பண்றீங்க, அப்ப வெளிநாடு முயற்சி பண்ணும்போது யாராவது ஒருத்தர் பணம் கொடுங்க, நான் உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொன்னா அதை நம்பாதீங்க, அது உங்களுக்கு நடக்க போறது இல்லை அப்படின்னு இப்பவே எழுதி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஏமாந்துடாதீங்க. அதுக்காக கடன் வாங்கி நீ கொடுத்தாலும் பரவாயில்ல, என் பையன் வெளிநாடுல இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பிரச்சனை தான் வரும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஏமாற்றம் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அப்ப நீங்க யாருக்கிட்டையும் பணம் கொடுக்காதீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. முக்கியமா ஷேர் மார்க்கெட்ல, கிரிப்டோ கரன்சில அடுத்த ஒரு மாதத்துக்கு கன்னிராசி என்பது இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு லாபமே கொடுத்துருக்கட்டும், தப்பு கிடையாது. கடந்த காலகட்டம் உங்களுக்கு பெரிய வருமானத்தை கொடுத்துருக்கட்டும், தப்பே கிடையாது. ஆனா அதுல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இந்த ஒரு மாதத்துல உங்களுக்கு நஷ்டம் மட்டுமே சந்திக்கக்கூடிய ஒரு நிலை உண்டு.
ஜாக்கிரதையா இருங்க. அதே போல நெகட்டிவ் என்னன்னா உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் உள்ளவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அதுல எந்த டவுட்டும் கிடையாது. சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கனால சுகர் சம்பந்தமான ஒரு பிரச்சனைகள், அதே மாதிரி உடல்ல ஏதாவது தேவையில்லாத ஒரு வைரஸ் வர்றதுக்கான, ஒரு ஃபீவர் வர்றதுக்கான, இல்ல உடம்புல ஏதாவது ஒரு ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. அந்த விஷயத்துல கேர்ஃபுல்லா இருந்தீங்கன்னா சிறப்பு. மொத்தத்துல இந்த சுக்கிர பகவான் நல்லதையும் கொடுக்க போறாரு, கெட்டதையும் கொடுக்க போறாரு. இந்த மாதம் அது ஒரு மாதம் தானே, பெரிய காலகட்டம் கிடையாது. அப்ப அந்த ஒரு மாதத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. கரெக்டா எந்த பிரச்சனையும் இல்லாம வாழ்க்கையில அடுத்த நிலையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் கன்னிராசி என்பது கண்டிப்பா கொடுக்க போகுது.